வணக்கம் ஸ்டூடெண்ட், இன்றைக்கி நம்ம Physics Kombai channel அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இது வந்து twelfth standard physics புரியுது. twelfth standard physicsல lesson nine பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அதோட தொடர்ச்சி வீடியோ தான் அது. வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கொஸ்டின் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒளி எலக்ட்ரானியல் கருவிகள். இந்த ஒளி எலக்ட்ரானியல் கருவிகள் அப்படிங்கிறது குறைக்கடத்திகள் மூலமாக மின்னாற்றலை ஒளியாற்றலாகவும் ஒளியாற்றலை மின்னாற்றலாகவும் மாற்றக்கூடிய கருவிகள் தான் இந்த ஒளி எலக்ட்ரானியல் கருவிகள். இது எதன் மூலயமா செய்யுதுன்னா குறைக்கடத்திகள் மூலமா செய்யுது. இப்போ இந்த ஒளியை வந்து சிறந்த முறையில் பயன்படுத்தக்கூடிய ஒன்று தான் இந்த ஒளி எலக்ட்ரானியல் கருவிகள். ஒளி வந்து நல்லா பயன்படுத்தி நம்ம என்ன இந்த கருவிகள் எல்லாம் உருவாக்கப்பட்டிருக்கோம். இப்போ இதில் நம்ம ஒளியை சிறப்பான முறையில் பயன்படுத்தி இருக்கக்கூடிய கருவிகளில் நம்ம மூணு வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா ஒளி உமிழ் டையோடு, ரெண்டு ஒளி டையோடு, மூணு சூரிய மின்கலம். இது மூணு வந்து பார்த்தீங்கன்னா ஒளி எலக்ட்ரானியல் கருவிகளாக நம்ம பாடப்பகுதியில் சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது எது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒளி உமிழ்வு டையோடு, எல்இடி. ஓகேங்களா? இந்த ஒளி உமிழ்வு டையோடு அப்படிங்கிற லைட் எமிட்டிங் டையோடு அப்படின்னு சொல்லுவோம், எல்இடி. எல்இடி என்பது முன்னோக்கு சார்பில் வைக்கப்பட்டு கட்புலனாகும் மற்றும் கட்புலனாகாத ஒளியை உமிழும் பிஎன் சந்தி டையோடு. நம்ம பிஎன் சந்தி டையோடு தான் இது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா முன்னோக்கு சார்பில் இருக்கும், கட்புலனாகும் மற்றும் கட்புலனாகாத ஒளியை உமிழக்கூடிய பிஎன் சந்தி டையோடாக இருக்கும். இப்போ இந்த ஒளி உமிழ் டையோடு எல்இடியினுடைய அமைப்பு தான் இப்போ நம்ம இங்கே பார்க்குறீங்க. இது வந்து ஆனோடு, இது வந்து என்னது கேத்தோடு, இது வந்து என்னது ஒளியை வந்து உமிழக்கூடிய இடமாக இந்த இடம் வந்து இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாப்பா அடுத்து நம்ம இந்த ஒளி உமிழ்வு டயோடுனா என்னன்னு சொல்லி சொன்னோம். அடுத்து அதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒளி உமிழ்வு டயோடுகள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவியல் மற்றும் ஆய்வு கருவிகளினுடைய முன்பக்க பலகையில் சுட்டு விளக்காக பயன்படுகிறது. இப்போ நீங்கள் அறிவியல் ஆய்வு சோதனைகள் இதெல்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, பண்ணும் பொழுது மேலே வந்து நமக்கு வந்து ஒரு இண்டிகேட்டராக ஒரு சுட்டு விளக்காக என்னது நமக்கு வந்து எல்இடி வந்து பயன்படுது. அடுத்து ரெண்டாவது ஏழு உறுப்பு காட்சி திரையாக பயன்படுகிறது. செவன் செக்மெண்ட் டிஸ்பிளே அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஏழு உறுப்பு காட்சி திரையாக என்னது பயன்படுது. மூணாவது போக்குவரத்து சைகை விளக்குகள், சரிங்களா? போக்குவரத்து சைகை விளக்குகள், அவசர கால ஊர்தி விளக்குகள், ஆம்புலன்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த விளக்கு, அதே மாதிரி போக்குவரத்து சைகை விளக்குகள் வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த ரெட்டு எல்லோ சிக்னல்ல இருக்கும் இல்லையா அந்த பல்ப்ஸ், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒளி உமிழ்வு டயோடா தான் என்னது இருக்குது. அடுத்து அங்கெல்லாம் பயன்படுது. அடுத்து நாலாவது வந்து பார்த்தீங்கன்னா தொலைக்காட்சி, அரை குளிரூட்டி ஆகியவற்றினுடைய தொலை இயக்கி கருவியாக பயன்படுகிறது. இப்போ நம்ம டிவி, ஏசி, ஏர் கண்டிஷனர் இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஏசியெல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம இயக்குவதற்கு நமக்கு அந்த ரிமோட்ல முன்னாடி இருக்கவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த பல்பு தான் எல்இடி. சரிங்களா? அதுவும் தொலை இயக்கி கருவியாக அது என்ன செய்யுது, அந்த ரிமோட்ல வந்து டிவி ரிமோட்ல எல்லாம் பயன்படுது. ஓகேங்களா?
இப்போ அடுத்து வந்து நம்ம பார்க்கக்கூடிய டயோடு வந்து ஒளி டயோடுப்பா. இப்போ இந்த ஒளி டயோடு வந்து பார்த்தீங்கன்னா மின் சைகையை வந்து ஒளியியல் சைகைகளாக மாற்றக்கூடிய பிஎன் சந்தி டயோடு தான் ஒளி டயோடு. மின் சைகையை ஒளியியல் சைகையை என்ன செய்யும், மாற்றும். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன நம்ம ஒளி உமிழ்வு டயோடுக்கு அப்படியே நேர் எதிராக என்ன செய்யும், இதனுடைய செயல்பாடு வந்து இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது பின்னோக்கு சார்பில் அமையக்கூடியது. இந்த ஒளி டயோடு வந்து பின்னோக்கு சார்பில் அமையும். அடுத்து வந்து படமாக பார்க்கும்போது அதனுடைய மின்சுற்று படம் இப்படி தான் இருக்கும். இது வந்து இந்த இடத்துல வந்து ஒளியை வந்து வாங்கக்கூடிய இடமாக இந்த பகுதி வந்து இருக்கும். வழக்கம் போல் இங்கே ஒரு ஆனோடு, இந்த பக்கம் என்னது கேத்தோடு, அது பிஎன் டயோடு தான் இருக்கு, பிஎன் சந்தி டயோடு தான் இருக்கு. ஓகேங்களா? இப்போ இந்த கருவியில வந்து பார்த்தீங்கன்னா ஒளி உணர்வு உள்ள குறைக்கடத்தி பொருளான பிஎன் சந்தியானது ஒரு நெகிழி பெட்டிக்குள்ள என்ன செய்யுது, ஒரு பாதுகாப்பான ஒரு நெகிழி பெட்டிக்குள்ள என்னது வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இதுல பிஎன் சந்தி மீது ஒளி விழ ஏதுவாக ஒளி ஊடுருவும் ஒரு ஜன்னல் வந்து என்னது ஒன்று உள்ளது. இது மேல வந்து ஒளி படணுங்கிறக்காக இந்த இடத்துல ஒளி ஊடுருவக்கூடிய ஒரு ஜன்னல் வந்து என்னது இருக்கும். அது ஒரு நெகிழி பெட்டிக்குள்ள இருக்குன்னு சொன்னா அந்த பெட்டிக்குள்ள ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல் வழி தான் ஒளி ஊடுருவி இந்த டயோடு மேல என்ன செய்யும், விழுகும். அடுத்து ஒளி டயோடினுடைய பிஎன் சந்தி மீது ஒளி பட்டவுடன் இது என்ன செய்யும், மின்னோட்டத்தை என்ன செய்யும், உற்பத்தி செய்யும். இந்த ஒளி டயோடு இது மேல ஒளி பட்ட உடனே இது என்ன செய்யும், ஒரு மின்னோட்டத்தை உருவாக்கும். அதனால இதை வந்து ஒளி உணர்விகள் அப்படின்னு அது சொல்றோம். இது தன் மேல ஒளி பட்டவுடனே மின்னோட்டத்தை உருவாக்குறதுனால ஒளி உணர்விகள் சொல்றோம். இதனுடைய பயன்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா எச்சரிக்கை மணி அமைப்பு, எச்சரிக்கை மணி அமைப்புல இது என்ன செய்யுது, பயன்படுது, அலாரம்ஸ்ல பயன்படுது. அடுத்து கிடைத்தள இயக்கத்தில் இயங்குப்பட்டையில் உள்ள எண்ணிக்கையின் கருவியாக பயன்படுகிறது, ஒளி கடத்திகளாக பயன்படுகிறது. குறுந்தட இயக்கிகள், குறுந்தகடு இயக்கிகள், புகை கண்டுணர்விகள், மருத்துவத்துறையில் எக்ஸ்கதிர்கள் மூலம் உடல் உறுப்புகளை கண்டுணர்ந்து கணினி மூலம் வரைபடமாக அளிப்பதற்கு, அந்த எக்ஸ்கதிர் மூலம் நம்ம கண்டறிந்து அதை கணினி மூலமா வரைபடமாக கொண்டு வர்றதுக்கு இந்த ஒளி டயோடுகள் பயன்படுது. இப்போ நம்ம சொன்ன இந்த நாலு பயனுமே ஒளி டயோடினுடைய என்னது பயன்கள். அடுத்து மூணாவது நம்ம சொல்லக்கூடியதுப்பா சூரிய மின்கலம் அல்லது ஒளி வோல்டா மின்கலம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து ஒளி வோல்டா விளைவினால் சூ ஒளியாற்றலை நேரடியாக மின்னோட்டமாகவோ அல்லது மின்னழுத்த வேறுபாடாகவோ மாற்றக்கூடிய ஒரு சாதனம் தான் இந்த சூரிய மின்கலம். அப்ப என்ன பண்ணுது, ஒளியை வந்து மின்னோட்டமாக கொடுக்கும், இல்லாட்டி மின்னழுத்த வேறுபாடாக கொடுக்கும். சூரிய ஒளி சூரிய ஒளி பட்டு மின்னியக்கு விசை என்னது உருவாக்கப்பட்டு அங்க வந்து நமக்கு என்னது மின்னோட்டம் வந்து என்னது பாயும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா கணிப்பான்கள், கடிகாரம், பொம்மை, நகரும் மின்திறன் வழங்கிகள்ல அதிகமாக என்னது பயன்படுது, சூரிய மின்கலம் தான் பயன்படுது. செயற்கைக்கோள் விண்வெளி பயன்பாடுகள்ல சூரிய மின்கலம் வந்து என்ன செய்யுது, பயன்படுதுப்பா. அடுத்து சூரிய பலகைகள் மின்னோட்டத்தை கடத்துவதற்கு பயன்படுகிறது. இது எல்லாத்துலயும் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய மின்கலம் வந்து என்னது பயன்படுது.
நம்ம அடுத்து பார்க்கக்கூடிய டாபிக் இலக்க முறை எலக்ட்ரானியல் அப்படிங்கிறது. இந்த இலக்க முறை எலக்ட்ரானியல் அப்படின்னா என்னன்னா, இலக்க முறை செய்கையை கையாளக்கூடிய ஒரு எலக்ட்ரானியல் முறை தான் என்னது, இலக்க முறை எலக்ட்ரானியல் அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர் செய்கை அப்புறம் இலக்க முறை செய்கை அப்படின்னு ரெண்டு நம்ம சொல்லும்போது தொடர் செய்கையை விட இலக்க முறை செய்கை வந்து சிறந்தது அப்படின்றோம். எதுனா இந்த இரைச்சல், அப்புறம் வந்து அதனுடைய வேகம், நெகிழ்வுத்தன்மை இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது தொடர் செய்கையை விட இலக்க முறை செய்கை வந்து சிறந்ததாக என்னது இருக்குது. இப்போ வந்து இந்த தொடர் மின் செய்கையை சொல்றோம் இல்லையா, தொடர் செய்கை எலக்ட்ரானினுடைய இரண்டு வேறுபட்ட செய்கையில தொடர் மின் செய்கையும் இலக்க முறை செய்கையிலும் இருக்கு. இந்த தொடர் மின் செய்கைங்கிறது நேரத்தை பொறுத்து தொடர்ச்சியாக மாறுபடக்கூடிய மின் அழுத்தம் அல்லது மின்னோட்டத்தை கொண்டது கொண்டது. இந்த தொடர் மின் செய்கைங்கிறது நேரத்தை பொறுத்து மாறக்கூடிய மின்னோட்டம் அல்லது மின்னழுத்தத்தை கொண்டது. இது வந்து பாத்தீங்கன்னா இது எங்கெல்லாம் பருத்து எங்கெல்லாம் செயல்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா திருத்தி சுற்றுகள்லையும் டிரான்சிஸ்டர் சுற்றுகள்லையும் நம்ம வந்து தொடர் மின் செய்கையை தான் என்ன செய்யறோம், பயன்படுத்துறோம். டிரான்சிஸ்டர் பெருக்கி சுற்று நம்ம பார்த்தோம் இல்லையா, டிரான்சிஸ்டர் பெருக்கி சுற்றுலையும் சரி, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருத்தி நம்ம முழு அலை திருத்தி இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அரை அலை திருத்தி இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த திருத்தி சுற்றுலையும் இந்த இந்த செய்கை தான் நமக்கு என்னது பயன்படுது, தொடர் மின் செய்கை தான் பயன்படுது. ஆனா இலக்க முறை செய்கை அப்படிங்கிறது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்ப தொடர் மின் செய்கை இங்கெல்லாம் பயன்படுதுன்னு சொன்னோம். இப்ப இலக்க முறை செய்கை வந்து வேகம் இருக்கும், நெகிழ்வுத்தன்மை இருக்கும், அதெல்லாம் சொன்னோம் இல்லையா. இப்ப இந்த இலக்க முறை செய்கை வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியான மின்னழுத்த மதிப்புகளை பெற்றது. இப்போ இப்ப ஜீரோ ஒன்னு அப்படின்றோம் அப்படின்னா ஜீரோனா தாழ்வு நிலை மின்னழுத்தத்தை குறிக்கும், ஒன்னு அப்படிங்கிறது உயர்வு நிலையை என்ன செய்யும், குறிக்கும். இப்ப இலக்க முறை செய்கைகளுக்கு இரண்டு நிலைகள் வந்து தேவை. ஒன்னு இயக்கு மற்றும் இன்னொன்னு வந்து என்னதுன்னா நிறுத்து. இப்ப நம்ம இலக்க முறை செய்கைகள்ல வந்து ரெண்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, ஒன்னு இயக்கு, இன்னொன்னு வந்து என்னது நிறுத்து அப்படின்னு. இப்ப இந்த இயக்கு அப்படிங்கிறது நம்ம வந்து பூலியன் கணிதத்துல இயற்கணிதத்துல சொல்லும் பொழுது இயக்கு நிலை அப்படிங்கிறது ஒண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு நிலை, நிறுத்து நிலை அப்படிங்கிறது ஜீரோ. ஓகேங்களா? அப்ப இயக்க நிலையை ஒண்ணு, நிறுத்து நிலையை நம்ம என்னன்னு சொல்றோம், ஜீரோன்னு சொல்றோம். இப்ப இயக்க நிலை ஒண்ணு இருக்கும் பொழுது அது வந்து மின் உயர்வு நிலை அப்படிங்கிறது அந்த ஒண்ணு தான். அது வந்து ஒரு மூடிய சாவி மாதிரி என்னது செயல்படும். ஜீரோ அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தாழ்வு நிலை, அது வந்து நிறுத்து நிலை அப்படின்னு சொன்னோம். அது வந்து ஒரு திறந்த சாவியாக என்னது செயல்படும். ஓகேங்களா? இப்ப இது வந்து நேர்மறை லாஜிக் மற்றும் எதிர்மறை லாஜிக் அதுக்கான படங்கள் தான் இப்ப நம்ம வரைஞ்சிருக்கோம். இப்ப நேர்மறை லாஜிக்ல இந்த இடம் வந்து ஒண்ணுன்னு இருக்கும், எதிர்மறை லாஜிக்ல இந்த இடம் ஜீரோன்னு இருக்கும். அதே மாதிரி நேர்மறை லாஜிக்ல இந்த இடம் ஜீரோன்னு இருக்கும், எதிர்மறை லாஜிக்ல இந்த இடம் என்னது ஒண்ணுன்னு இருக்கும். இப்ப அந்த சிக்னல்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய இந்த ஒண்ணு அப்படிங்கிறது நம்ம வந்து அஞ்சு வோல்ட் அப்படின்ற அஞ்சு வோல்ட்னு எடுத்துக்கணும், ஜீரோங்கிறது ஜீரோ. அதை வச்சுதான் இந்த இந்த சிக்னல் ரேஞ்ச் வந்து நம்ம என்னதை வரைஞ்சிருக்கோம். இது நேர்மறை லாஜிக் மற்றும் எதிர்மறை லாஜிக்னு சொல்லக்கூடிய அந்த ரெண்டு பிரிவு பகுதிகள். ஓகேங்களா?
இந்த நேர்மறை எதிர்மறை லாஜிக்கினுடைய மின்னழுத்த மட்டங்களின் படம் தான் இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ வந்து ஜீரோ, ஒன்றுங்கிறது இங்கே அஞ்சு வோல்ட்டை வந்து குறிக்கும். அதே நேர்மறை லாஜிக்கில். அதே எதிர்மறை லாஜிக்கில் ஜீரோங்கிறது அஞ்சு வோல்ட்டை குறிக்கும், ஒன்றுங்கிறது நமக்கு என்னது கீழ் பகுதியில் இருக்கக்கூடிய ஜி அது இல்லைன்ற மாதிரியான பகுதி. எதிர்மறை லாஜிக்கில் ஜீரோங்கும் போது அது எத்தனை ப்ளஸ் அஞ்சு வோல்ட்டுன்னு காட்டும். இந்த வந்து நேர்மறை எதிர்மறை லாஜிக் பற்றி சொல்கிறேன். சரிப்பா, நம்ம இப்போ வந்து பார்த்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம வந்து இந்த பாடத்தில் வந்து இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும் பொழுது அந்த டெஃபனிஷன், அதனுடைய பயன், இப்போ வந்து நம்ம ஒளி உமிழ்வு டையோடு பார்த்தோம், ஒளி டையோடு, சூரிய மின்கலம் இதெல்லாம் பார்க்கும் பொழுது டெஃபனிஷன் அதனுடைய பயன் அந்த அளவுக்கு இது என்னது போதும்ப்பா. நம்ம பரீட்சையில் வந்து இந்த அளவுக்கு தான் என்ன செய்வாங்க கேட்பாங்க. என்றால் என்ன கேட்பாங்க, அதனுடைய பயன்கள் வந்து என்னது கேட்பாங்க. அதே மாதிரி இங்கே இலக்க முறை செய்கை, தொடர் மின் செய்கைனா என்ன அப்படின்றது மட்டும்தான் என்னது கேட்பாங்க. இப்போ ஒன்பதாம் பாடத்தை பொறுத்தளவுக்கு நம்ம எல்லா கொஸ்டினுமே நம்ம என்ன செஞ்சிட்டோம், போய் பார்த்துட்டோம். உங்களுக்கு ஓரளவுக்கு ஒன்பதாம் பாடம் புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கடுத்து நம்ம வந்து ஆறாம் பாடத்துக்கு என்ன செய்ய போகிறோம் போக போகிறோம். அடுத்த வீடியோவிலேருந்து நம்ம ஆறாம் பாடம் பார்க்க போகிறோம். வீடியோ பாட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.